பிரான்சில் காய்ச்சல் பருவம் வழக்கத்தை விட முன்னதாகவே வந்துள்ளதுடன், மிகவும் தொற்றுத்தன்மை வாய்ந்த காய்ச்சலின் K மாறுபாடு காரணமாக நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் வேகமாக பரவி வருகிறது. K மாறுபாடு ஏ வகையின் துணை பிரிவாகும். இதன் காரணமாக அவசர சிகிச்சை பிரிவுகளுக்கும் மருத்துவமனைகளுக்கும் வருபவர்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளது. இந்த ஆரம்ப மற்றும் தீவிரமான அலை மருத்துவர்களின் குழப்பமடைய செய்யும் ஒரு தனித்துவமான அறிகுறியுடன் காணப்படுகிறது. கோர்சிகாவை தவிர பிரான்சின் அனைத்து பகுதிகளும் இந்த மாறுபாட்டால் பாதிக்கப்பட்டுள்ளன. டிசம்பர் முதல் வாரத்தில் மட்டும் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்டோர் அவசர சிகிச்சை பிரிவுகளுக்கு வந்துள்ளனர். மேலும் தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்று பேர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது முந்தைய வாரத்தை விட இரு மடங்கு அதிகமாகும். தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டவர்களில் ஐம்பத்தெட்டு சதவீதமானோர் அறுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டை போலவே ஜனவரி மாதத்தில் நாங்கள் இதனை அதிகமாக எதிர்பார்த்தோம். ஆனால் நாங்கள் அட்டவணையை விட நான்கு வாரங்கள் முன்னதாகவே இருக்கின்றோம் என மருத்துவ நிபுணர் ஒருவர் தெரிவித்தார். எச் த்ரீ என் டூவின் துணை பிரிவான K மாறுபாடு அதன் விரைவான பரவல் காரணமாக ஓரளவு ஆதிக்கம் செலுத்த தொடங்கியுள்ளது. இந்த வைரஸ் மனித உயிரணுக்களுக்குள் நுழைவதை எளிதாக்கும் ஒரு மாற்றங்களை அடைந்துள்ளது. இதனால் ஐரோப்பாவிலும் கடுமையான காய்ச்சல் பருவம் ஏற்பட வாய்ப்புள்ளது. இந்த K மாறுபாட்டின் மருத்துவ படம் வழக்கமான காய்ச்சல் அறிகுறிகளான அதிக காய்ச்சல், உடல் வலி, தலைவலி மற்றும் தீவிர சோர்வு ஆகியவற்றை கொண்டிருந்தாலும் மருத்துவர்கள் ஒரு தனித்துவமான அறிகுறியை சுட்டிக்காட்டுகின்றனர்.